திருக்குறள் அதிகாரம் 18 வெஃகாமை.
குறள் நடுவின்றி நன்பொருள் வெஃகிற் குடிப்பொன்றிக் குற்றமும் ஆங்கே தரும். குறள் விளக்கம்: பிறர்க்குரிய பொருளை அநீதியாக விரும்பிக் கவர்ந்தால் கவர்ந்தவனின் குடும்பம் அழியும், குற்றங்கள் பெருகும். குறள் நடுவின்றி நன்பொருள் வெஃகிற் குடிப்பொன்றிக் குற்றமும் ஆங்கே தரும். குறள் படுபயன் வெஃகிப் பழிபடுவ செய்யார் நடுவண்மை நாணுபவர். குறள் விளக்கம்: பிறர் பொருளைக் கவர்ந்து அனுபவிக்க எண்ணிப் பழி தரும் செயல்களை நீதிக்கு அஞ்சுபவர் செய்யமாட்டார். குறள் படுபயன் வெஃகிப் பழிபடுவ செய்யார் நடுவண்மை நாணுபவர். குறள் சிற்றின்பம் வெஃகி யறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். குறள் விளக்கம்: அறத்தால் வரும் நிலையான இன்பங்களை விரும்புவோர் நிலையில்லாத இன்பத்தை விரும்பி பிறர் பொருளைக் கவரும் அறமில்லாத செயல்களைச் செய்யமாட்டார். குறள் சிற்றின்பம் வெஃகி யறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். குறள் இலமென்று வெஃகுதல் செய்யார் புலம்வென்ற புன்மையில் காட்சியவர். குறள் விளக்கம்: புலனடக்கம் வாய்ந்த தூயவர் வறுமையில் வாடும் நிலையிலே கூட பிறர் பொருளைக் கவர்ந்திட விரும்ப மாட்டார். குறள் இலமென்று வெஃகுதல் செய்யார் புலம்வென்ற புன்மையில் காட்சியவர். குறள் அக்கி யகன்ற அறிவென்னாம் யார்மாட்டும் வெஃகி வெறிய செயின். குறள் விளக்கம்: பிறர் பொருள் மீது ஆசை கொண்டு எவரிடத்திலும் அறிவற்ற செயல்களைச் செய்தால் செய்பவரின் கூரிய பல நூல் பயின்று பரந்த அறிவினால் அவருக்கு ஆகும் பயன்தான் என்ன? குறள் அக்கி யகன்ற அறிவென்னாம் யார்மாட்டும் வெஃகி வெறிய செயின். குறள் அருள்வெஃகி யாற்றின்கண் நின்றான் பொருள்வெஃகிப் பொல்லாத சூழக் கெடும். குறள் விளக்கம்: அருளை விரும்பி அதனை அடைவதற்கான வழியில் செல்பவன் தவறிப்போய் பிறர் பொருளை விரும்பிப் பொல்லாத செயலில் ஈடுபட்டால் கெட்டொழிய நேரிடும். குறள் அருள்வெஃகி யாற்றின்கண் நின்றான் பொருள்வெஃகிப் பொல்லாத சூழக் கெடும். குறள் வேண்டற்க வெஃகியாம் ஆக்கம் விளைவயின் மாண்டற் கரிதாம் பயன். குறள் விளக்கம்: பிறர் பொருளைக் கவர்ந்து ஒருவன் வளம் பெற விரும்பினால் அந்த வளத்தின் பயன் நலம் தருவதாக இருக்காது. குறள் வேண்டற்க வெஃகியாம் ஆக்கம் விளைவயின் மாண்டற் கரிதாம் பயன். குறள் அஃகாமை செல்வத்திற்கு யாதெனின் வெஃகாமை வேண்டும் பிறன்கைப் பொருள். குறள் விளக்கம்: செல்வம் குறையாமல் இருக்க வழி என்ன என்றால் பிறனுக்கு உரிய பொருளை விரும்பாமல் இருப்பதே. குறள் அஃகாமை செல்வத்திற்கு யாதெனின் வெஃகாமை வேண்டும் பிறன்கைப் பொருள்.
அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேருந் திறனறிந் தாங்கே திரு. குறள் விளக்கம்: பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதிருப்பதே அறம் என்னும் அறிவுடையோரின் பெருமையை அறிந்து திருமகள் தானே அவரிடம் போய் இருப்பாள். குறள் அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேருந் திறனறிந் தாங்கே திரு. குறள் இரலீனும் என்னாது வெஃகின் விறலீனும் வேண்டாமை என்னுஞ் செருக்கு. குறள் விளக்கம்: பின் விளைவை எண்ணாமல் அடுத்தவர் பொருளை விரும்பிக் கவர்ந்தால் அது நமக்கு அழிவைக் கொடுக்கும். அதற்கு ஆசைப்படாத செல்வமோ வெற்றியைக் கொடுக்கும். குறள் இரலீனும் என்னாது வெஃகின் விறலீனும் வேண்டாமை என்னுஞ் செருக்கு.